கிட்டத்தட்ட 500 வருஷமாக இந்த போராட்டம் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. தீர்க்கவே முடியாது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்ச ஒரு விஷயத்த இன்னைக்கு வெற்றிகரமாக முடித்து அந்த கோயிலில் போய் இப்போ நம்ம எல்லாரும் ராமரை வந்து தரிசிக்க போகிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னமோ ராமர்னு சொன்னாலே ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் தான் ராமநாதபுரமும் ராமேஸ்வரமும் இருக்குது. ராமரோட பேர் உடைய ஒரு மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. இப்போ தானே தென்னிந்தியா, வட இந்தியா, இந்தியாலாம். அதற்கு முன்னாடி இது பரந்துபட்ட ஒரு பாரதமாக தான் திகழ்ந்தது. அப்போ ராமர் நம்மளுடைய ஊரை சேர்ந்தவர், நம்ம கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகத்தான் திகழ்ந்தார். நீண்ட நெடிய போராட்டங்கள் பல பேர் தியாகம் பண்ணி இந்த கோயிலை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு நாம் என்ன சொல்லலாம்னா, பாஜக, விஹெச்பி, RSS இவங்கெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்க. ஆனால் பல இந்துக்கள் இதுக்காக போராடி இருக்கிறாங்க. இந்த கோயிலை கொண்டு வருவது என்பது, இந்தியாவில் ராமருக்கு கோயில் அமைக்க முடியாவிட்டால் நாம் எங்கு போய் அமைக்க முடியும்? ராமர் வந்து பிராமணர் கிடையாது, அவர் ஒரு சத்திரியர், ஒரு ராஜாவா அரசராக இருந்தவர். இவங்க அதையும் பிராமணர் எதிர்ப்புல கொண்டு வந்து நம்ம திராவிட கட்சிகள் பண்ற உருட்டு இருக்கே, அது பெரிய உருட்டா இருக்குது. இப்போ வைகோ அவர்கள் வந்து உண்மையில சொல்லணும்னா வந்து ஃபர்ஸ்ட் அவர் சந்தோஷப்படணும். இப்படி ஒரு பிரச்சனை முடிஞ்சு மக்கள் இனிமேல் நிம்மதியாக இருக்க போறாங்க, ஒரு ராமராஜ்யம் மலரப்போகுது அப்படின்னு நினைச்சு அவர் சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு இதையும் வந்து அரசியலாக்குவது நல்லது இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதாதேவர் அவர்கள். வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
நீண்ட நாட்களாக பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் கனவாக இருந்தது அயோத்தியில் வந்து ராமர் கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான கும்பாபிஷேகமும் வருகின்ற 22ஆம் தேதி வந்து நடைபெறுது. பல்வேறு பிரபலங்களுக்கு இதற்கான அழைப்பிதழ்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த அயோத்தி ராமர் கோவில் வரலாறு எங்களுக்காக சொல்ல முடியும்?
இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஆனால் இது வந்து கண்டிப்பாக நாம் எல்லோருமே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னொரு தீபாவளின்னு கூட சொல்லலாம். இதை நம்ம கும்பாபிஷேகம்னு சொல்ல முடியாது, பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. அது அங்கே என்னென்னா கோயிலுக்கு நடக்காது. ராம்லாலான்னு சொல்லிட்டா குழந்தை வடிவ ராமருக்கான அந்த சிலைக்கான ஒரு இதுதான் நடக்கும் அங்கே. ஸோ அதை தான் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி அங்கே உள்ளே வைக்க போகிறாங்க.
ஓகே,
இப்போ இந்த ராம் அயோத்தி கோயிலை பொறுத்த வரைக்கும் இது பாஜக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அதை வந்து நிறைவேற்றியிருக்காங்க.
நிச்சயமா.
கிட்டத்தட்ட 500 வருஷமாக இந்த போராட்டம் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. தீர்க்கவே முடியாது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்ச ஒரு விஷயத்த இன்னைக்கு வெற்றிகரமாக முடித்து அந்த கோயிலில் போய் இப்போ நம்ம எல்லாரும் ராமரை வந்து தரிசிக்க போகிறோம். அந்த இதுக்கு கண்டிப்பாக நம்ம பாஜகவுக்கு நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அதுவும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், சண்டை இல்லாமல், எந்த வித கலவரங்களும் இல்லாமல், இஸ்லாமியரும் சேர்ந்து நம்மளோட சேர்ந்து அங்கே கொண்டாடக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் போயிட்டுருக்கு. இதோட முழு வரலாறு நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னமோ ராமர்னு சொன்னாலே ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் தான் ராமநாதபுரமும் ராமேஸ்வரமும் இருக்குது. ராமரோட பேர் உடைய ஒரு மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது.
இதை மோடி அவர்களே பல இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்கார்.
கண்டிப்பாக. ஏன்னா அயோத்தியில் ராமர் பிறந்தாரு, அதுக்காக அவர் வடநாட்டவர் கிடையாது. இப்போதானே தென்னிந்தியா, வட இந்தியா, இந்தியாலாம். அதற்கு முன்னாடி இது பரந்துபட்ட ஒரு பாரதமாக தான் திகழ்ந்தது. அப்போ ராமர் நம்மளுடைய ஊரை சேர்ந்தவர், நம்ம கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகத்தான் திகழ்ந்தார். அவர் கடவுளுக்கு நம்ம கடவுளாக வணங்கினாலும் ஒரு மேன்மையான ஒரு மனிதர். அவர் கொடுத்த சில நிறைய விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லாட்டி கம்பர் எதுக்கு அவர் எழுத போறாரு? வால்மீகி எழுதியிருந்தாலும் அதுக்கப்புறம் கம்பரும் அவரை சிலாகிச்சு எழுதியிருக்கிறாரு. கம்பர் ஒரு தமிழர் தானே, அவர் வந்து கம்பராமாயணம் எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் ராமாயணம் பல பல வடிவங்கள் பெற்றிருக்கு, பல பேர் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அவர் வரலாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் இஸ்லாமியர்கள் கோவப்படுவதற்கோ இல்லை அவர்கள் பதட்டப்படுவதற்கோ இல்லை இந்த திராவிட கட்சிகளும் இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்ற கட்சிகள் வந்து தூண்டி விடுறதுக்காக எதுவுமே கிடையவே கிடையாது. முதல்ல 500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சது? நம்ம நாட்டை படையெடுத்து வந்த முகலாயர்கள் இங்கே இருந்த கோயில்கள் எல்லாம் இடித்தார்கள் என்பது வரலாற்று பதிவாயிருக்கு. அப்படி இடிக்கப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த ராமர் கோயிலும் கூட அயோத்தியில். இந்த கோயிலை இடித்து அதுக்கு மேலே அவங்க மசூதியாக, பாபர் மசூதியாக கட்டுறாங்க. நம்ம முதல் பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 16வது செஞ்சுரியில் நடந்தது. அந்த கோயில் இடிப்புன்றது வந்து 16வது செஞ்சுரியில் நடந்தது. அதற்கப்புறம் 1767 தான் முதல் பதிவாக நம்ம பார்க்குறோம். அதாவது ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் என்னன்னா, ஒரு கோயிலுக்கு மேலே தான் இவங்க வந்து மசூதியை கட்டியிருந்தாங்க அப்படின்னு ஒரு வரலாற்று பதிவு நமக்கு கிடைக்குது. அதை நாம் ஆர்எஸ்எஸும் செய்யலை, அப்போ ஆர்எஸ்எஸ்லாம் கிடையாது, எந்த இந்து சன்னியாசியும் செய்யலை. ஒரு ஜெசுவிட் மிஷனரி தான் அதை செய்கிறாரு. அவர் பேர் ஜோசப். அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் முதல் பதிவாக இதை எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்த இந்து கோயிலை இடிச்சு தான் மேலே மசூதி கட்டியிருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 1853 நினைக்கிறேன். அப்போ கோயில்களை வழிபடுறதுக்காக சில சாதுக்கள் போனப்போ அது ஒரு மத கலவரமாக அங்கே வெடிக்குது. இதை பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து தடை பண்ணிடுறாங்க. யாரும் இங்கே வந்து இந்துக்கள் வந்து இங்கே சாமி கும்பிட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது 1949 திருப்பி பிரச்சனையாக மாறுது. சாதுக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலையை கொண்டு போய் கோயிலுக்குள்ளே வச்சுட்டு அங்கே அயோத்தியில் இருந்த சாதுக்கள் ராமர் சிலையை கொண்டு போய் வச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த பிரச்சனை பல உருவங்கள் எடுக்குது, பல பிரச்சனைகள். எப்போ பார்த்தாலும் ஒரு மத கலவரமாக தான் அது உருவெடுத்துக்கிட்டே இருந்தது. இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேராவது இதற்காக உயிரை கொடுத்திருப்பார்கள், இந்த கலவரங்களில் இறந்து போயிருப்பார்கள்ன்றத பதிவும் ஆயிருக்கு. இந்த பிரச்சனை இப்படியே வந்துட்டு இருக்கும்போது தான் 1980 திருப்பி வந்து இந்த பிரச்சனை தலை தூக்குது. பழையபடிக்கு அங்கே கோயிலில் உள்ளே வந்து நாங்கள் போய் சாமி கும்பிட எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அரசு வந்து மறுக்குது. ஆனாலும் வெளியில் வந்து சிலை வச்சு வணங்குறாங்க, அந்த மசூதி உள்ளே போகாமல் வெளியில். அப்புறம் 1989 பழையபடிக்கு இதை பிரச்சனையை வந்து கோயிலை வந்து வேணும், எங்களுக்கு வழிபடுறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 1992 கிட்டத்தட்ட 1,50,000 பேர் அங்கே கூடுறாங்க. கர்சேவர்கள் என்பவங்க வந்து கூடுறாங்க. கூடி அங்கே அந்த கோயிலுக்கு வெளியில் வந்து ஷீலன்யாசன்னு சொல்கிறோம், அங்கே வந்து வழிபடுறதுக்கான உரிமையை கேட்டும், அங்கே ராமருக்கான ஒரு பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உத்தரப்பிரதேசில் அயோத்தியில் கூடுறாங்க. அப்போ தான் பிஜேபியும் விஹெச்பி RSS எல்லாருமே சேர்ந்து மக்களும் சேர்ந்து வழிபட வர்றாங்க. இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கலவரமாக வெடிச்சிடுது. பெரிய கலவரமாக வெடித்து அதுக்கப்புறம் நடந்தது ஊரில் இருக்க எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் செத்தாங்க இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட எஃபெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல எல்லாம் ஏகப்பட்ட கோயில் இடிச்சு தள்ளினாங்க இஸ்லாமியர்கள். இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் நம்ம போனோம். இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா 1978, அதுக்கப்புறம் 2003, இந்த ரெண்டு தடவையும் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வசம் போகுது. அதுக்கான ப்ரூஃபை வந்து கோர்ட்டு கேட்குது. இப்போ தான் கோர்ட்டு கேஸுக்கு போகுது. போகும்போது ப்ரூஃப் கேட்குறாங்க. கேட்கும்போது எல்லா ப்ரூஃபையுமே ஏஎஸ்ஐ சப்மிட் பண்ணுது. ஒரு கோயிலுக்கு மேலே தான் மசூதியை கட்டினாங்க. அதை ப்ரூஃப் சப்மிட் பண்ணது முகமது என்னும் ஒரு இஸ்லாமியர் தான். அவர் கேரளாவை சேர்ந்தவர். பல பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் உண்மையை சொல்லிட்டு இந்த மாதிரி இதை எதிர்க்கிற மற்றவர்கள், மற்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட்காரங்க, இவங்க இந்த லெஃப்டிஸ்ட்ன்றவங்களையெல்லாம் அவர் வந்து கண்டிச்சார். எதுக்கு உண்மையை மறைக்க பார்க்குறீங்க அப்படின்னு அவர் கண்டிச்சார். அவர் கொடுத்த ஆதாரங்களின் அடிப்படையை கூட சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிறது.
இல்லை, அந்த வழக்குலேயே கூட கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள்லாம் ஆஜராகியிருந்தாங்க. அவங்க கொடுத்த ஆதாரங்களுக்கெல்லாம் வந்து அவங்க விளக்கம் கொடுத்துருந்தாங்களே, என்ன மாதிரியான விளக்கங்கள் அவங்க கொடுத்தாங்க?
அவங்க வெறும் பேப்பர் கட்டிங்கு, டிவியில் வந்தது news, அது இதுதான் கொடுத்துருந்தாங்க தவிர எந்த விதமான ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவுமே கொடுக்கல. அவங்க இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒரு எவிடன்ஸ் கொடுக்குறாருன்னா இவங்க அது மாதிரி ஒரு கல்வெட்டோ இல்லை அது ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும் இல்லையா? ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். கோர்ட் வந்து எவிடன்ஸ் பேஸில் தான் வந்து எந்த கேஸையும் அணுகும். இவங்களால எதுவுமே கொடுக்க முடியலை. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதற்கப்புறம் வந்து 2019 அப்போ தீர்ப்பு வருது நமக்கு.
சரி.
தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட் அரசு தாக்கல் செய்த ஆதாரங்களையும் ஏஎஸ்ஐ தாக்கல் செய்த ஆதாரங்கள், இன்னும் பல ஆதாரங்களை வந்து இந்த கேஸ் எவ்வளோ நாள் நீடிச்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 5 வந்தால் நம்மெல்லாம் பயந்து போயிருப்போம், என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு சொல்லிட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த கோயில் வந்து இந்துக்களுக்கு தான் சொல்லிட்டு. அதே சமயம் பாஜக அரசு மத்தியிலும் சரி, நம்ம உத்தரப்பிரதேச அரசும் சரி, 20 ஏக்கர் வந்து தனியாக இஸ்லாமியர்களுக்கு மசூதி கட்டுறதுக்கு அங்கேருந்து தள்ளி கொடுக்குறாங்க. ஒரு 18 கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் கட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதையும் பெருந்தன்மையாக தான் கொடுத்துட்றாங்க அவங்க.
இப்போ 2020 முதல் இது பண்ணாங்க, முதல் பூஜை நடந்தது அங்கே கோயில் கட்டுவதற்கான கட்டுமான பணி. 2024 ஜனவரியில், 2020 ஜனவரியில் ஆரம்பித்து 24 ஜனவரி இப்போ நம்ம பிராண பிரதிஷ்டையை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஸோ இதுதான் இந்த வரலாறு என்பது. நீண்ட நெடிய போராட்டங்கள், பல பேர் தியாகம் பண்ணி இந்த கோயிலை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு நாம் என்ன சொல்லலாம்னா, பாஜக, விஹெச்பி, RSS இவங்கெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்காங்க. ஆனால் பல இந்துக்கள் இதுக்காக போராடி இருக்கிறாங்க. இந்த கோயிலை கொண்டு வருவது என்பது இந்தியாவில் ராமருக்கு கோயில் அமைக்க முடியாவிட்டால் நாம் எங்கு போய் அமைக்க முடியும்? அது அவர் பிறந்த இடத்துலையே. அயோத்தி என்பது அவர் பிறந்த இடம்னா பல இடங்களில் பதிவான ஒரு விஷயம். இதை வந்து கண்டிப்பாக நாம் அதாவது இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். ஏன்னா அவர்களுக்கான கடவுளாகவும் தான் நான் ராமரை பார்க்கிறேன். இந்தியாவில் பிறந்த எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களை இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எப்படி ராமர் வந்து இவங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் அவ்வளோ இருக்கே. பிறந்த இடங்கள், அவரோட வழித்தடங்கள் இந்தியா முழுக்க இருக்குது. நீங்கள் இப்போ இன்னொரு விஷயம், ராவணரை இவங்களை கொண்டாடுறாங்க. ராவணன் வந்து எங்களோட ஆளு அப்படின்றாங்க.
ஆமாம்,
ராவணர் வந்து ஒரு பிராமணர், உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த ஒரு பிராமணர். அந்த கிராமத்தில் இன்னும் அவருக்கு கோயில் இருக்குது. அவர் வழிவந்த பிராமணர்கள் இன்னும் அங்கே இருக்கிறாங்க. அப்படிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரை கொண்டாடும் நீங்கள் அவர் உண்மையாக இருக்கும்னு சொல்கிறாங்க, எப்படி வந்து ராமரை வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்? இன்னொன்று, ராமர் வந்து பிராமணர் கிடையாது, அவர் ஒரு சத்திரியர், ஒரு ராஜாவா அரசராக இருந்தவர். இவங்க அதையும் பிராமணர் எதிர்ப்புல கொண்டு வந்து நம்ம திராவிட கட்சிகள் பண்ணுற உருட்டு இருக்கே, அது பெரிய உருட்டாக இருக்குது. அதனால் நாம் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய, உண்மையில சொல்லப்போனால் நான் தமிழ்நாட்டில் தான் நம்ம இன்னும் சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம ஊரில் தான்
இல்லை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதுக்கான நிதியெல்லாம் எங்கேருந்து அவங்க பெற்றாங்க, அரசு கொடுக்குதா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து இதே திராவிட தரப்புலேருந்து வைக்கிறாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஹிந்து மட்டும் இல்லை, இந்தியனும் கொடுத்த, பாரதியனும் கொடுத்த நிதியினால தான் இந்த கோயிலே கட்டப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இல்லை கிட்டத்தட்ட 1,50,000 வாலண்டியர்ஸ் இதுக்காக வந்து வேலை பார்த்தாங்க. தீர்ப்பு வந்த அடுத்த நொடியிலிருந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணாங்க, ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒவ்வொரு இந்தியனும் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், ஒரு ரூபாயாவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா பக்கமும் டொனேஷன் கேட்க ஆரம்பித்தாங்க. முழு மூச்சில் இறங்கி வேலை பார்த்ததுல கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய் கலெக்ட் ஆச்சு. இதில் வந்து யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த பாலியல் தொழில் வேலை பார்க்குற பெண்கள் கூட கொடுத்துருக்காங்க அவங்களோட பங்குல இருந்து, பிச்சைக்காரர்கள் அவங்களோட பங்குல இருந்து நிறைய கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஓ,
இது இந்த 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 கலெக்ஷன், இந்த நிதி வந்து இப்படி ஒரு நிதி கலெக்ஷன் ஆனது இதுதான் முதல் முறை இந்தியாவில். இதுக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது. நிறைய ஒரு விசித்திரமான மனிதர்களையெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒருத்தர், ஒரு இஸ்லாமியர் தமிழ்நாட்டில் 1 லட்ச ரூபாய் கொடுத்தார், கேட்ட உடனே எடுத்து கையில் கொடுத்தார். அது மாதிரி இன்னும் நிறைய பக்கங்கள் போனீங்கன்னா ஏகப்பட்ட கதைகள். அதில் ஒரு பிச்சைக்காரர் வந்து முழுக்க அவரோட பணத்தை கொடுத்தார். ஒருத்தர் தன்னோட சேமிப்பில் இருந்த 5 லட்ச ரூபாயை தூக்கி கொடுத்தார். ஒரு பெண்மணி அவங்க வந்து 50,000, அவங்க வந்து ரொம்ப கஷ்ட ஜீவனத்தில் இருந்தாலும் அவங்க கையில் இருந்த சேமிப்பை எல்லாம் வழித்து 50,000 கொடுத்து விட்டாங்க.
அந்த மாதிரி ஏகப்பட்ட இந்தியர்கள் இதற்காக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்படித்தான் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருந்து தான் அதிக நிதியும் போச்சு. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 75 கோடி 78 கோடி தமிழ்நாட்டில் இருந்து நிதி அதிகமாக போச்சு இங்கே. அதனால் ஒவ்வொரு இதை ஏன் இப்படி வந்து அவங்க அந்த ட்ரஸ்ட் முடிவு பண்ணாங்கன்னா, இந்த கோயில் எழுந்த பிறகு அடுத்த தலைமுறையினருக்கு நாம் என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த கோயிலுக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன், ஒரு ரூபாயாவது நான் கொடுத்துருக்கேன்னு நாமெல்லாம் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இது முழுக்க முழுக்க பொதுமக்களுடைய நிதியிலிருந்து எழுப்பப்பட்ட கோயில் தான் இது. அதில் இருக்க ஒவ்வொரு செங்கலும் நான் பொதுமக்களோட நிதியிலிருந்து கொண்டு கட்டப்பட்டது தான். அந்த பெருமை வந்து இந்தியாவில் இருக்கும் அனைத்து இந்தியர்களுக்கும் போய் சேரும்.
இவ்வளோ பெரிய பெருமையான விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்னொரு பக்கம் இதில் வந்து அரசியலை வந்து உள்ளே புகுத்துறாங்க. என்ன மாதிரினாக்க, இப்போ 2024 தேர்தல் வரும்போது திரு வைகோ அவர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்க, பாஜக வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, மதத்தை வச்சு இந்த மாதிரியெல்லாம் ஓட்டு கேட்டு அவங்க ஜெயிக்க முடியாதுன்ற கருத்துக்கள் எல்லாம் அவங்க பதிவு பண்ணுறாங்க.
இத்தனை வருடமாக வந்து தீர்க்காத ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காங்க. அதற்காக இவங்க நன்றி சொல்லணும். அப்போ வருஷம் வருஷம் டிசம்பர் 5 ஆனா போலீஸை போட்டு பந்தோபஸ்து போட்டு நீங்கள் என்னென்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அது கிடையாது. அயோத்தியில் ராமர் கோயில் வந்ததுக்கப்புறம் அது நம்மளுடைய இந்திய அடையாளமாகத்தான் இருக்க போகிறது. இவங்க எதுக்கு வந்து அப்போ நீங்களே தீர்த்திருக்கலாமே. காங்கிரஸ் இத்தனை வருட காலம் இருந்தப்பையும் இவங்க அதில் அங்கம் வகித்தப்பெல்லாம் தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை அது. அப்போ தீர்த்தவங்க அதை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறது தானே இயல்பு. இப்போ நீங்கள் சொல்லிக்கலையா, நாங்கள் திராவிட மாடல் அரசு வந்ததுக்கப்புறம் தான் பெண்களை படிக்க வச்சோம், அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு எத்தனையோ விஷயங்களை சொல்கிறீங்க. அப்படி சொல்லி தானே நீங்கள் வந்து ஓட்டு கேட்குறீங்க. அதனால் வந்து அந்தந்த கட்சி அந்த இந்த பிரச்சனையை யார் தீர்த்து வைத்து இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்தார்களோ அவர்கள் அதை பெருமையாக சொல்லிக்கொள்ளத்தான் செய்வார்கள். அதை இவங்க தப்புன்னு சொன்னா அப்போ நீங்களும் சொல்லக்கூடாது. அதனால் இவர் சொல்கிறத வைகோ அவர்கள் வந்து உண்மையில் சொல்லணும்னா வந்து ஃபஸ்ட்டு அவர் சந்தோஷப்படணும். இப்படி ஒரு பிரச்சனை முடிஞ்சு மக்கள் இனிமேல் நிம்மதியாக இருக்க போகிறாங்க, ஒரு ராமராஜ்யம் மலரப்போகுது அப்படின்னு நினச்சி அவர் சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு இதையும் வந்து அரசியலாக்குவது நல்லது இல்லை.
அதுலேயும் கேட்குறாங்க, இதெல்லாம் என்ன இந்தியாவோட பொருளாதாரம் வளரப்போகுதான்ற கேள்வியும் அவங்க முன்வைக்கிறாங்க.
இப்போ அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள் கேட்கலாம். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வந்து கருணாநிதி அவர்களின் பேரை வைத்ததுனால வந்து இந்தியா வல்லரசாக போதா, இல்லை பேனா வைக்கிறதுனால வல்லரசாக போதா? அப்படி பார்த்தா இவங்க எதுவுமே வைக்க முடியாது. இதெல்லாம் எல்லாம் வல்லரசாக போதா? அப்படியெல்லாம் கிடையாது. இது நம்மளுடைய அடையாளம். நிறைய பேருக்கு இப்போ வந்து லிபர்ட்டி ஸ்டாச்சு இருக்குது அமெரிக்காவில், அதே மாதிரி ஈஃபில் டவர். இதனால் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு, எதுக்காக வைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா? அது முன்னாடி நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பெருமையாக போட தானே செய்றீங்க. அதை கூட விட்டுடுங்க. ஏன் தாஜ்மஹாலை வந்து இந்தியாவின் அடையாளமாக தானே நீங்கள் காமிச்சிட்ருக்கீங்க. அது ஒரு சமாதி, அதையும் தான் காமிச்சு நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமாம்,
அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு நமக்கு கடவுளாகவும் ஒரு சிறந்த மனிதனாகவும் ஒரு சிறந்த உதாரண புருஷனாகவும் வாழ்ந்த ராமருக்கு ஒரு கோயிலை கட்டி அதனால் வந்து இந்தியா வந்து செழிக்காதுன்னு சொல்லிட்டு இவர் எப்படி சொல்ல முடியும்? முதலில் வந்து இது வந்து எந்த விதமான தேர்தல் நோக்கத்துக்கும் கிடையாது. இன்னொன்று, இது எந்த விதமான ஒரு வணிக போகிறதுக்கும் கிடையாது. இது நம்முடைய அடையாளத்தையும் நம்ம மீட்டு இருக்கிறோம். அப்படி தான் நம்ம இருக்கோம். இந்தியாவின் ஒரு அடையாளம் இது. அங்கே வந்து பெரிய அளவில் நம்ம பொருளாதாரத்தை மீட்டு கொடுக்க போதான்றதை நீங்கள் அப்புறம் பொறுத்திருந்து பார்த்து தான் சொல்ல முடியும். அது கண்டிப்பாக வந்து அந்த உத்தரப்பிரதேசம் கண்டிப்பாக ஒரு சிறப்பான இடமாகத்தான் மாறப்போகிறது. அயோத்தியாவில் இப்போ நடந்திருக்கிற நீங்கள் அந்த 2 ஏக்கர் 2.7 ஏக்கர் அதில் தான் அந்த கோயில் வருது.
கோயில்.
ஆனால் அதை வச்சு என்னென்ன டெவலப்மெண்ட், அங்கே ஏர்போர்ட் வந்திருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கு, பலவிதமான வளர்ச்சிகளை நம்ம பார்க்க போகிறோம். ரோடு வசதியிலேருந்து எல்லா வசதியும் அங்கே வருது. இனி அடுத்து இப்போ மக்கள் அங்கே போக ஆரம்பிப்பாங்க. அதனால் வர்ற வருமானம் என்பது ஒன்று அங்கே அயோத்திக்கு கண்டிப்பாக இருக்குது. இன்னொன்று, இந்த பிராண பிரதிஷ்டைக்கு நாம மட்டும் வரல, உலக அளவில் இருந்து தலைவர்கள்லாம் வராங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்தோனேஷியாவிலேருந்து, தாய்லாந்துலேருந்து அங்கேருந்துலாம் தண்ணியெல்லாம் கொடுத்து விட்டுருக்குறாங்க, அங்கேருந்து மண் கொடுத்து விட்டுருக்குறாங்க இந்த கோயிலுக்கு எங்களோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ.
அப்படியே உலக அளவில் இருக்க தலைவர்கள்லாம் வராங்க. இனிமேல் வர்றவங்க எல்லாருமே அயோத்தியாவுக்கு போகாமல் யாரும் இருக்க போகிறதில்ல.
இல்லை, குறிப்பாக அதில் சிலைகள் செஞ்சதில் வந்து தமிழகத்துக்கு வந்து பெரும் பங்கு இருக்கிறதா வந்து சொல்லு.
நிறைய பங்கு சிலைகள் மட்டும் இல்லை, கதவுகள் கூட, இங்கேருந்து மரக்கதவுகள் கூட, அப்புறம் ஒரு பெரிய மணி அங்கே கட்டுறதுக்காக, இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருந்து தான் போயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பெருமையான விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கிற சைன் போர்டில் எல்லாம் தமிழும் தெலுங்கும் எழுத போகிறாங்க.
ஓ.
ஹிந்தி, இங்கிலீஷ் தவிர வந்து பார்த்திங்கன்னா தமிழும் தெலுங்கும் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு பிரதமர் அவர்கள் கூறியதாக செய்தியும் வந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமையான விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் இந்த பேட்டி மூலமாக நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லிக்க விரும்புகிறேன். பிரதமர் அவர்கள் கூறியபடி 22ஆம் தேதி அன்னைக்கு நாம் எல்லாரும் அகல் விளக்கை ஏற்றி இன்னொரு தீபாவளியாக இதை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. கண்டிப்பாக நாம் செய்யணும். எத்தனையோ வருடங்கள் தீர்க்காமல் இருந்த ஒரு பிரச்சனை தீர்ந்து ராமராஜ்யம் மலரப்போகிறது என்பது ஒரு சந்தோஷமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டும். நாமளும் அவர் கூறியபடியே அந்த விளக்கை ஏற்றி அன்றைக்கு ராமர்கிட்ட வந்து இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம்.